வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் குட்டி பாருங்க வெயில் காயிறாங்க. குட்டி போட்டு 25 நாள்லேருந்து கண்ணு திறந்ததுனால கொஞ்சம் வெயிலெல்லாம் காய்ச்சி அந்த கண்ணு கூச்சம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் அப்படியே டெய்லி வெயில் காமிச்சிட்ருக்குறோம். வெயில் உட்கார வச்சிட்டோம் மாமா, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உட்காருவேணான்னு சொல்லிட்டு ரொம்ப குறும்பு சேட்டை பண்ணிகிட்ருக்குறாங்க. கண்ணு கூசு மாட்டிருக்குது வெயில் படுறதுனால. ரெண்டாவது சூரிய வெளிச்சம் கண்ணுக்கு ரொம்ப நல்லது. குட்டிங்க தானே, குழந்தைங்க, அவங்களும் குழந்தைங்க மாதிரி தானே. அதனால் அப்படியே ஆளுக்கு ரெண்டு பேர் வச்சு ரெண்டு ரெண்டு குட்டியாக வச்சு வெயில் காய்ச்சிட்ருக்குது. இவங்க கூட கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க, அமைதியாக படுத்துட்ருக்குறாங்க. வெயிலுக்கு நல்லா இருக்க மாட்டிருக்குது, அமைதியாயிட்டாங்க. குஞ்சு பிள்ளை, தங்க பிள்ளைங்க இன்னும் வந்து பார்க்குறாங்க. இப்போ தான் அப்படியே அடையாளம் தெரியுது, கூப்பிட்டா அப்படியே வர்றதுக்கு பார்க்குறாங்க. காது கேட்க மாட்டிருக்கு. இப்போ தான் ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லா அடையாளம் பார்த்து பழகிட்டாங்க. ஆனால் இதுங்க ரெண்டும் பாருங்க, சரியான ரவுஸ் அடிச்சிட்ருக்குறாங்க. வேண்டாம் மாமா வெயில் வேண்டான்னு சொல்லிட்டு சரியான ரவுஸ் அடங்குவேணான்ட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, குழந்தைங்களாட்ட தாங்க இவங்களும். வெயில் காமிக்கணும், கரெக்டாக கரெக்ட் டைமுக்கு ஃபீட் பண்ணணும், ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்க, குஞ்சு பிள்ளை, தங்க பிள்ளைங்க, ஒடியா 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 ஒடியாங்க ஒடியாங்க.